ஓம் ஆதிசிவாய நமக. AATHISIVAN ஆசிரமம், கிரிவலப்பாதை, அடி அண்ணாமலை, திருவண்ணாமலையிலேருந்து இந்த பதிவு வெளியிடுறோம். இந்த பதிவில் நாம் குரு தோஷம் என்று சொல்லக்கூடிய திருமண தோஷம், புத்திர தோஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய பிறந்த ஜாதகத்தில் குரு சாதகமில்லாத இடத்துல இருந்தாலோ அல்லது பகை பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ அவர்களுக்கு குரு தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த குரு தோஷம் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மூளையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது மைக்ரேன், தலைவலி, கிடினஸ்ஸு, மயக்கமாக இருக்கிறது, ஒத்த தலைவலி, இப்படி மூளை சம்பந்தமான நோய்களுக்கு ஆட்படுவார்கள். ஏன்னா குருவுக்கு அதிபதி மூளை, மூளை செல், ஒட்டுமொத்த மூளையும் குரு. வெளியில் பார்த்தீங்கன்னா குருன்னா வாத்தியார், பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர், அவர் தான் குரு. இந்த குருவுக்கு அதிபதியான விருட்சம் அரச மரம். அதான் நீங்கள் இப்போ பார்த்துனுங்கிறீங்க. இந்த அரச மரத்தில் எத்தனையோ சத்துக்கள் இருந்தாலும் இதில் முக்கியமாக தங்க சத்து இருக்கிறதாக நம்ம சித்தர்கள் கூறியிருக்காங்க. இந்த அரச விதையில், அரச இலையில் தங்க சத்து அபாரமாக இருக்கிறது. அதனால்தான் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த அரச விதையை மருந்தாக அரைச்சி கொடுத்தாங்கன்னா ஒரு மண்டலம் சாப்பிட்றதுக்குள்ளே அவர்களுக்கு புத்திரன் சித்தி ஆகிடும். ஏன்னா மூளை செல்லில் போயிட்டு உயிரணுக்களை உற்பத்தி செய்யும். தங்க சத்தால் மட்டும்தான் உயிரணுக்களை உற்பத்தி செய்ய முடியும் மூளையில். வேறு எந்த சத்தாலையும் உயிரணுக்களை உற்பத்தி பண்ணவே முடியாது. அத்தகைய இந்த அரச மர இலையை சாறு எடுத்து அந்த சாறில் பாதரசத்தை மணியாக்கி தங்க ரசமணியாக்கி அதை உடலில் அணியிறதன் மூலமாகவோ கையில் வைத்துக்கொள்வதன் மூலமாகவோ இந்த தோஷத்திலிருந்து முழுமையாக நிறைவு பெறலாம். அதே போல் இந்த அரச விதையை காய வச்சு பவுடராக்கி தினம் சாப்பிட்டுட்டு வரும்போது ஒரு மண்டலத்தில் இந்த புத்திர தோஷம் என்கிற தோஷம் முழுமையாக நிவர்த்தி அடையும். மேலும் இந்த குரு தோஷத்தை பற்றியான விளக்கம் பெற வேண்டுமென்றால் எங்கள் ஆசிரமத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். ஓம் ஆதிசிவாய நமக. நன்றி, வணக்கம்.